ராமாயணத்தில் ராவணனையே எளிதில் தோற்கடித்த மாவீரர் தான் வாலி. இவர் விசித்திரமான வரம் ஒன்றினை இந்திரதேவரிடம் பெற்றிருந்தார். ஆகையால் இந்த வாலியின் எதிரில் யார் போரிட வந்து நின்றாலும் அவர்களது பாதி பலமும் சக்தியும் வாலியை சென்றடையும். இப்படி ஒரு வரத்தினை பெற்ற காரணத்தால் வாலிக்கு தனது பலம் மீது ஆணவம் உண்டானது. எனவே வாயு புத்திரன் ஹனுமனுடன் போரிட்டு அவரை வீழ்த்த வேண்டும் எனும் ஆவல் வாலிக்கு உண்டானது. ஆகையால் ஹனுமனை தன்னுடன் துவந்த யுத்தம் செய்ய வருமாறு அறைகூவல் விடுத்தான். எனவே ஹனுமனும் வாலியுடன் சண்டையிட முடிவு செய்தார். யுத்தத்திற்கு தயாராகினார். ஆனால் அப்போது அங்கே தோன்றிய பிரம்மதேவர் ஹனுமனிடம் அவரது பத்து மடங்கு சக்தியை மட்டுமே இந்த சண்டையில் பயன்படுத்துமாறு கூறினார். ஹனுமனும் அவ்வாறே தனது பத்து மடங்கு சக்தியை மட்டும் கொண்டு வாலியின் முன் சண்டையிட வந்து நின்றார். ஆனால் யுத்தம் தொடங்கும் முன்பே ஹனுமனின் சக்தியில் பாதி வாலியை சென்றடைந்தது. அதோடு வாலியின் நரம்புகள் வீங்கத் தொடங்கின. உடல் வெடித்துவிடும் போல வலியை வாலி உணர்ந்து செய்வதறியாது திகைத்து போனார். உடனே அங்கே தோன்றிய பிரம்மதேவர் வாலியை ஹனுமனின் கண்களில் படாதவாறு தப்பித்து ஓடுமாறு கூறினார். வாலியும் அவ்வாறே செய்தார். பிறகு வாலியை சந்தித்த பிரம்மதேவர் ஹனுமனிடம் பரபிரம்மத்தின் சக்தி முழுவதுமாக உள்ளது. ஆகையால் நீ அவர் முன் நின்றால் அவரது ஒரு மடங்கு சக்தியை கூட உன்னால் கிரகித்துக் கொள்ள முடியாது. அதனால் மீண்டும் ஹனுமனுடன் மோதும் எண்ணத்தை முற்றிலுமாக கைவிடு என எச்சரித்தார். உங்களுக்கும் ஹனுமனை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.